தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே அறிந்து எங்களை தேர்ந்த தெய்வமே.
பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும் அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர். மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர். பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர். அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம்.
உமது வார்த்தையை
எங்கள் வாயில் ஊட்டினீர், உமது பாதையை எங்கள் பாதையாக்கினீர். உமது மாட்சியை எம்மில் துலங்க செய்கின்றீர். உமது சாட்சியாய் நாங்கள் விளங்க செய்கின்றீர். அழித்து ஒழித்து கவிழ்த்து வீழ்த்த திட்டம் தீட்டினீர். கட்டி எழுப்ப நட்டு வைத்து எம்மை அனுப்பினீர். அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம்.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோ ஆயரை நீர் வருக. திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோ திருப்பலி செலுத்திட வருகவென்றழைத்தோம் ஆயரே நீர் வருக, குருகுலமே வருக.
தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே அறிந்து எங்களை தேர்ந்த தெய்வமே, பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும் அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர்.
மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர். பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர். அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம். உமது வார்த்தையை எங்கள் வாயில் ஊட்டினீர். உமது பாதையை எங்கள் பாதையாக்கினீர். உமது மாட்சியை எம்மில் துலங்க செய்கின்றீர். உமது சாட்சியாய் நாங்கள் விளங்க செய்கின்றீர். அழித்து ஒழித்து கவிழ்த்து வீழ்த்த திட்டம் தீட்டினீர். கட்டி எழுப்ப நட்டு வைக்க எம்மை அனுப்பினீர். அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. வானே நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று மொழிந்து தன்னையே உணவாக கொடுத்த இறைமகனின் அன்பு பலியில் பங்கெடுக்க வந்துள்ள இறை சமூகம் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம். ஆண்டவர் அருளிய அனைத்திலும் தலையானதும் நிலையானதும் நற்கருணை. கடவுளின் அளவற்ற அன்பை நாம் ஒவ்வொருவரும் சுவைத்து மகிழ இயேசு தம்மையே கொடையாக தந்த ஒரு அன்பின் அருட்சாதனம் நற்கருணை. விசுவாசத்தின் மறைபொருள் என நாம் அறிக்கை செய்யும் கிறிஸ்துவின் இறப்பு, உயிர்ப்பு ஆகிய மறை உண்மைகளை உள்ளடக்கிய இந்த அருட்சாதனம் இறைவனோடும் மனிதரோடும் நமக்குள் உறவை புதுப்பிக்க அழைக்கிறது. பழைய ஏற்பாட்டில் மன்னாவை பொழிந்து பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தும் தனது உடனிருப்பை உணர்த்திய கடவுள் தமது உறவை உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக கொடுத்து தனது உறவை நிரந்தரமாக்கி கொண்டார். இத்தகைய நிலையான உறவில் பங்கேற்கும் நாம் அனைவரும் அவரது உறவில் நிலைத்திருக்கவும் இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்துவை எங்கள் உள்ளங்களில் வரவேற்க இருக்கும் நாங்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழவும் வரவேண்டி நம் பாசமிகு ஆயர், அருள் பணியாளர்கள், இறை சமூகத்தோடு இணைந்து இத்திருப்பலியில் பங்கேற்போம்.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது நாம் கேட்ட முன்னுரையின் மனப்பான்மையோடு இந்த திருப்பலியை நாம் ஒப்புக் கொடுப்போம். மேலான் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் முதல் முதலாக திருத்தந்தையான போது கொடுத்த புதுநன்மையின் பொழுது பிள்ளைகளை பார்த்து கேட்டாராம், உங்கள் இதயத்திற்குள் வரப்போகிற அந்த இயேசுவிடம் என்ன கேட்பீர்கள் என்று. ஒவ்வொருவரும் பலவிதமான கேள்விகளை பலவிதமான பதில்களை சொன்னார்களாம். ஆனால் திருத்தந்தை சொன்னாராம், ஆண்டவரே என்னோடு தங்கும் என்று நான் கேட்டேன் என்று சொன்னாராம். ஆகவே இன்று நம்முடைய பிள்ளைகள் பெற இருக்கிற இறைமகன் இயேசு கிறிஸ்துவை முதல் முதலாக அனுபவிக்க இருக்கின்ற இந்த அனுபவத்தை என்றும் இயேசு நம் பிள்ளைகளோடு தங்கி இருக்க வேண்டும் என்று இன்றைய திருப்பலியிலே மன்றாடுவோம். இன்றைய நாளிலே நமது பாசமிகு ஆயர் அவர்கள் இன்று நமக்காக நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக பாதரக்குடி பக்கத்திலே இருக்கிற ஒரு பங்கிலே பங்கு மேய்ப்பு பணியிலே இருந்துவிட்டு நேற்று இரவு வந்து இங்கு இப்பொழுது நம் பிள்ளைகளுக்கு புது நன்மை கொடுத்து உடனடியாக புறப்பட்டு அங்கே உறுதி பூசல் கொடுப்பதற்காக திருப்பணவாசல் அந்த பங்குக்கு ஆயரவர்கள் செல்லுகிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் மீது ஆயரவர்கள் கொண்ட அன்பையும் பாசத்தையும் எண்ணி ஆயரவர்களை இந்த திருப்பலியை தலைமையேற்று நடத்த அன்போடு அழைப்போம். நமது பிள்ளைகளுக்காக நம்மோடு ஜெபிக்க வந்திருக்கின்ற அருள் தந்தை ஜோதி நல்லப்பன் சான்சலர் அவர்களையும் பெல்பிட்.